வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியுமே நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் முதல் பாடல் திருவெம்பாவை. பாவை நோன்புனா என்னன்றதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பெண்கள், கன்னி பெண்கள் நோன்பு நோற்பது. விடியல்ல ஆற்றில் குளித்து ஆற்றங்கரை மணலில் பாவை பிடித்து, பாவைன்னா ஒரு பொம்மை, பாவை பிடித்து அதனிடம் பிரார்த்திப்பது. இதுதான் பாவை நோன்பு. என்னன்னு பிரார்த்தனை? நல்ல கணவன் அமைய வேண்டி. இது பாவை நோன்பு. இது ஏன் மார்கழி மாதம் செய்கிறாங்க அப்படின்னா, நமக்கெல்லாம் ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாளாம். தேவர்களுக்கெல்லாம் ஒரு நாள். உத்தராயணம் என்பது பகல் நேரம், தட்சிணாயனம் என்பது இரவு நேரம் அவர்களுக்கு. நமக்கெல்லாம் உத்தராயணம் என்பது தை முதல் ஆணி வரை சூரியன் வடக்கு நோக்கி நகர்வது. தட்சிணாயனம் என்பது ஆடி முதல் மார்கழி வரை சூரியன் தெற்கு நோக்கி நகர்வது. ஆக இந்த தட்சிணாயன காலத்தில் விடியல் இருக்கலாம், நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறாங்களா, அதுதான் மார்கழி மாதமா. தேவர்கள் இறை வழிபாடு செய்யும் தருணம் இதுவே. மக்களும் இறை வழிபாடு செய்ய சாலச் சிறந்த நேரம் என்று ஆன்றோர்கள் கொடுத்த குறிப்பு. இது மூலமாக தான் மார்கழி மாதம் சைவத்தலங்களிலும் வைணவத்தலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இப்போ பார்க்கலாம், பாட்டை பார்க்கலாம். இவர் என்ன பண்றார் மாணிக்கவாசகர்? திருவண்ணாமலை நோக்கி வர்றார் ஈசனை காண. வர வழியில பெண்கள் இந்த நோன்பு நோற்று கொண்டிருக்கிறார்கள், பாவை நோன்பு நோற்று இருக்கிறார்கள். இதை பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. இறைவனை வேண்டுகிறார்கள், தனக்கு நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்று. ஜீவாத்மா பரமாத்மாவை தேடி போகிறது. இவர் பெண்களை ஜீவாத்மா என்றும் சிறந்த கணவன் என்பது பரமாத்மா என்றும் தன்னில் நிறுத்தி கொண்டார். அதன் மூலமாக பிறந்ததுதான் இந்த திருவெம்பாவை. தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டார், ஈசனை நாயகனாக பாவித்துக் கொண்டார். ஆக பாடல் பிறந்தது. ஆதியும் அந்தமும். ஆதியும் அந்தமும் என்ன என்னது? தொடக்கமும் முடிவும் இல்லா அரும்பெரும், இல்லாத அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும்.
நான் யாரை சொல்ல வரேன்? அவனுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அருண்பெருஞ்சோதியை பற்றி பாடுறேன். இந்த பெண்கள் இப்படி பாடிக்கிட்டு வர மாதிரி காட்சிப்படுத்துகிறார். நாலஞ்சு பெண்கள் சேர்ந்து அடுத்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று அந்த பெண்ணை துயில் எழுப்பது, துயிலிடை காட்சி அப்படின்னு பேர். ஆன்மா உறங்கிக் கொண்டிருக்கும் உயிரை தட்டி எழுப்புவது, இது தத்துவம். உறங்கிக் கொண்டிருக்கும் உயிரை தட்டி எழுப்பது. ஆக எழுப்ப போகிறாங்க. என்னன்னு பாடுறாங்க? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதி அந்தம்னா என்னது? தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. ரெண்டு பேர் தேடி போனாங்கல்ல, யார் யார்? திருமால் திருவடியை தேடி பன்றி ரூபம் எடுத்து பாதாளத்துக்குள்ள பூமிக்குள்ள தேட போறார். பிரம்மா திருமுடியை தேடி அன்னபக்ஷியாய் வானில் பறந்தார். பார்த்தாங்களா? இல்லை, பார்க்கல இல்லையா? இறைவன் அனல் பிழம்பாய் ஜோதி ஸ்வரூபனாய் காட்சி அளித்தாராம். அங்க எங்க திருவடி திருமுடியெல்லாம் தேட முடியும்? ஜோதி பிழம்புல எங்க தெரியும்? ஆக ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேயும், நாங்கெல்லாம் அந்த அருட்பெருஞ்சோதியை பாடிக்கிட்டு வரோம். வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ, நீண்ட விழிகளை உடைய மாதே பெண்ணே வளருதியோ, தூங்கிக்கிட்டு இருக்கியாமா? நாங்கள் இறைவனை பாடிக்கொண்டு வந்திருக்கிறோம். வன் செவியோ நின் செவிதான், காதில் விழலையா? மண் செவியோ இரும்பு காதா, ஏன் உன் காதில் விழல? ஆனால் நாங்கள் வரும்போது வீதி வழியாக வரும்போது ஒரு பெண் நாங்கள் பாடும் பாடலை கேட்டாள். என்ன சொல்கிறாங்க? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய், நாங்கள் மகாதேவனுடைய திருவடி புராணம் பாடிக்கொண்டு வருவதை ஒரு பெண் கேட்டுவிட்டாள். வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து, வீதி வழியாக நாங்கள் பாடிக்கிட்டு வரோம். அந்த பெண் காதில் எதேச்சியாக விழுந்தது. அவங்க உடனே விம்மி விம்மி மெய் மறந்து தேம்பி தேம்பி அழுதாங்க. ஈஸ்வரனை நினைச்சு மெய் மறந்து போனாங்க. அன்பே சிவமாக நின்றாள். போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன். போது ஆர் அப்படின்னாக்கா மலர் போன்ற படுக்கை, அமளினா படுக்கை, மலர் போன்ற படுக்கையின் மேல் நிற்கிறா, உக்காடுறா, புரள்றா, எழுந்துக்கிறா, ஒன்றும் புரியல. சித்தம் கலங்கி பித்து பிடித்து நின்றாள். சிவனின் பேரை பாடினோடனே அவளுக்கு இப்படியாக அலைந்து திரிந்தாள். ஆனால் நீ என்னடானா தூங்கிக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படி உறக்கம் வரும்? நாங்கள் இப்படி ப பாடிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
நாங்கள் இப்படி பாடிட்டு வரோம், நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்களா, சீக்கிரம் எழுந்துருங்க, நாம் இறைவனை பற்றி பாட வேண்டும். இதேயும் தோழி பரிசேலோர் எம்பாவாய், எம்பாவாய் அப்படின்னு பாவையை நோக்கி பாடுறாங்க இல்லையா, அதுதான் மாணிக்கவாசகர் எம்பாவாய் என்று பாடுகிறார். நாளை இந்த பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். Thank you.